KL 3 மணி ஷோ பார்க்க போகிறோம். 3 மணி ஷோவில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல் போர்டு மட்டுமே நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். வேறு எந்த நம்பரும் கொண்டு வரல. கண்டிப்பாக நமக்கு 100% மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு சில நம்பர்கள் நம்ம வந்து பேட்டர்ன் மெத்தட்லேயே கொண்டு வந்திருக்கோம். பேட்டர்ன் உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். பேட்டர்ன் மெத்தடே உங்களுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்கும். யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்கிறதுனால தான் அதை கொண்டு வந்து கொடுக்குறோம். சரியா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி 2 ட்ரா இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு karunya ப்ளஸ் ஒன்று இருக்குது. அடுத்ததுக்கப்புறம் சொர்ண கேரளான்னு ஒரு நம்பர் குழுக்கள் இருக்குது. 2 குழுக்களுமே இன்றைக்கி இருக்குது. ஃபஸ்ட்டு குழுக்கள் வந்து 2 மணிக்கு என்னமோ, செகண்ட் வந்து 3 மணிக்கு கொடுக்குறாங்க. பார்க்கலாம். 1 மணி நேரம் கேப்பில் நமக்கு மறுபடியும் குழுக்கள் இருக்குது. இன்றைக்கி 2 குழுக்கள் முடியும். சரிங்களா? அதனால் நீங்கள் எது போகிறதாலும் பரவாயில்ல. நமக்கு என்ன சொல்கிறேன்னா, நான் ஒரு சில நம்பர்கள் கொண்டு வந்திருக்கேன். பேட்டர்ன் மெத்தட் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். நானும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரேன். சரிங்களா? எனக்கு தெரியும் நினைக்கிறேன். karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நான் இன்றைக்கி karunya ப்ளஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். வேறு ஒன்றும் கொண்டு வரல. karunya ப்ளஸ்க்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்குங்கிறத கொண்டு வரேன். ஏன்னா சொர்ண கேரளா பொறுத்த வரைக்கும் அது நமக்கு தெரியாது. நமக்கு அது என்ன வரப்போகுதுன்னா சும்மா அது ஒரு பேட்டர்ன் மெத்தட்னு நாங்கள் போட்டிருக்கேன். karunya ப்ளஸ்ஸும் சேர்த்து நம்ம சொர்ண கேரளாவும் போட்டிருக்காங்க. சொர்ண கேரளா என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறைய நம்பர்ஸ், அதாவது கிட்டத்தட்ட ஒரு மொத்தமாக 30 ட்ரா அடிக்கிறாங்க சொர்ண கேரளா. அந்த 30 ட்ராவில் 31 ட்ராவில் அடிக்கிறாங்க. அதில் வந்து நம்ம ஒரு 15 13 ட்ராவை செலெக்ஷன் பண்ணி அதுலேருந்து நம்ம ரேண்டமாக சூஸ் பண்ணி அதுலேருந்து ஒரு சில கணக்கு மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி அதுலேருந்து நம்ம சொர்ண கேரளாவுக்கு வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அதையும் பாருங்கள், இருக்குது. இதெல்லாம் சொல்ல முடியாது. அதுக்கும் போட கேட்டிங்கன்னு நான் போட்டேன் அதையும். சரியா? அதனால் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு karunya ப்ளஸுக்கான மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன். வேறு எதுவுமே இல்லை. karunya plus தான் நமக்கு தெரியும். ஏன்னா ஏற்கனவே வந்து அது என்ன அடிச்சிருந்தாங்கன்னா 019 அடித்தாங்க. அதுக்கப்புறம் 329 அடித்தாங்க, 324 அடித்தாங்க. இதை கனெக்ட் பண்ணி மட்டும்தான் நம்ம கொடுத்துருக்கோம். வேறு எதுவுமே கிடையாது. சரியா? அதே மாதிரி இந்த போன வாரம் வந்து சொர்ண கேரளா சாரி karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னெல்லாம் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 772. சரிங்களா? அடுத்தது நமக்கு வந்து 584. 584ங்கிறது நமக்கு ஏற்கனவே அடிக்கப்பட்ட நம்பர். இந்த வாரம் போன மாதத்தில் அடிக்கப்பட்ட நம்பர். அடுத்து நமக்கு 453. ஏன்னா போன மாதம் வந்து karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பாராட்டியே ஆகணும். ஏன்னா நிறைய பெண்டிங் நம்பர்ஸ் எடுத்து ஆடினாங்க. நீங்கள் நல்லாவே தெரியும். மற்ற கம்பெனியெல்லாம் வித்தியாச வித்தியாசமாக ஆடும்போது நம்ம நான் வந்து நீங்களாம் எப்பயுமே கரெக்டாக ஆடும்போது நான் தப்பாக ஆடணும்ல, நான் தப்பாக ஆடும்போது நீங்கள் தப்பாக ஆடும்போது நான் கரெக்டாக ஆடுறேன்னு சொல்லி ஆடினாங்க. 458. அடுத்து 954ன்னு ஆடினாங்க. அதுக்கப்புறம் வந்து 929. சரிங்களா? இதெல்லாம் வந்து நமக்கு ஏற்கனவே karunya plus வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட நம்பர். சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 9 நம்பர் திரும்ப ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி மறுபடியும் திரும்ப 9 நம்பருக்கான சான்சஸும் கொஞ்சம் கிடச்ச மாதிரி தெரிஞ்சது. அது மாதிரி ஏதாவது இருக்குதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. நானும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப எதிர்பார்க்குறேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி அது மாதிரி இருந்துச்சுன்னு எடுத்துங்க. சரிங்க. அதே மாதிரி ஒரு சில பேட்டர்ன் மெத்தட்ஸும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா அதையும் நம்ம தெளிவாக சொல்லிடணும். என்ன காரணம்னா இதில் வந்து நமக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 979 அப்படின்னு நம்பர் கிடச்சிருக்கு இல்லையா? 979 கிடச்சிருக்கு. இது மாதிரி ஏதாவது 9 நம்பருக்கு 979 திரும்ப கொண்டு வந்தால் கூட ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால மறுபடியும் நம்ம சி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் அல்லது 1ஆம் நம்பர் 2 நம்பர் நம்ம எதிர்பார்க்கிறோம். இது ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி கிடச்சிது. பட் அது மாதிரி இருக்கான்றதையும் பாருங்கள். 9 நம்பர் அந்த மாதிரி மெத்தட்லையும் கிடைக்கிது. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து பி போர்டுலேயும் 9 நம்பர் கிடைச்ச மாதிரி தான் நம்ம இந்த நாள் நம்ம கொடுத்துருந்தோம். அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. காரணம் என்ன, 9 நம்பருக்கான பேசிக்கான ரூல் இருந்த மாதிரி தெரிஞ்சுது. யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கங்க, சரிங்களா? அது போக நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா காருண்யா நமக்கு சொர்ணக்கே நம்பர்கள் கொண்டு வந்திருந்தோம். சொர்ணகேலா karunya ப்ளஸ் கிடையாது, சொர்ணகேலா. சொர்ணகேலாவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா, இது வந்து நமக்கு பேசிக்காக வந்து சொர்ணகேலாவில் நமக்கு வந்து ஒரு சில மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி எடுத்த நம்பர். இது நான் வந்து நேத்தியே சொன்னேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள், அதாவது ஒரு மொத்தமாக ஒரு 30 ட்ரா வந்துச்சு. அந்த 30 ட்ராவில் 31 ட்ரா வந்துச்சு. அந்த 31 ட்ராவில் நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நம்பர் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 ட்ரா 13 ட்ராவை ரேண்டமாக சூஸ் பண்ணலாம். எதுக்காக 13 ட்ரானா, 13 ட்ராவில் நம்ம இந்த கீ நம்பர் செட் பண்ணலாம். கீ நம்பர் என்ன, 919ங்கிற கீ நம்பர், சரிங்களா? இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும். ஏன் சொல்கிறேன்னா, எப்படி கொண்டு வந்தீங்க அதை அப்படின்னு கேட்கலாம்ல, ரீசனாக கேட்கணும் இல்லையா? அதுக்கு தான் சொல்கிறேன். 919 அப்படிங்கிற இந்த நம்பர்ஸ் நம்ம கீ நம்பரை பயன்படுத்தி நம்ம ஒரு சில நம்பர்கள் கொண்டு வந்தோம். அந்த வகையில் ஏ போர்டு 3 7 அப்படிங்கிற நம்பர், அதாவது இது சொர்ண கேரளாவுக்கு, புரியுதுங்களா? யாராவது போடுற மாதிரி இருக்குது இல்லைங்க, நிறைய பக்கம் போடுறது இல்லைங்க, ஒரு ட்ராவுக்கு மட்டும்தாங்க போடுறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அப்படி இருந்தாலும் அதே தான் நானும் அதான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு ட்ராவுக்கு தாங்க போடுறாங்க, 2 ட்ராவுக்கெல்லாம் யாருமே போடுறது இல்லைங்க அப்படிங்கிறாங்க. யாரையும் எடுக்கிறது இல்லைங்க, நம்பரை புக்கிங் எடுக்கிறது இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இருக்குதான்னு பாருங்கள். இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் போட்டு, இல்லை அது 2 சான்ஸு கிடைக்கிது, இல்லை நீங்கள் இல்லைங்க நான் karunya ப்ளஸுக்கு போடுறதில்ல, ஒரு கம்பெனிக்காரங்க இல்லை ஒருத்தங்க புக்கிங் கம்பெனிக்காரங்க ஒருத்தங்க என்ன பண்ணுவாங்க, நான் வந்து karunya ப்ளஸுக்கு போடலைங்க, அதுக்கு பதிலாக சொர்ண கேரளாவுக்கு போடுறேங்கன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க, வாய்ப்பு இருக்கும் இல்லையா? அது அப்போ அந்த சமயத்தில் karunya ப்ளஸ் தூக்கி சொர்ண கேரளாவிலையும் சொர்ண கேரளா இருக்கிற karunya ப்ளஸ்க்கு போட முடியாது. அதனால தான் நான் அதை ஒரு யோசனை பண்ணிட்டு தான் நானும் நம்ம பக்கமும் அப்படி தான் சொன்னாங்க, நம்ம போடுற பக்கமும் அதான் சொன்னாங்க. இல்லைங்க போட்டால் karunya ப்ளஸுக்கு ஒன்று போட்டுக்கலாம், இல்லைன்னா சொர்ண கேரளாவுக்கு போட்டுக்கலாம், ரெண்டையும் என்னால் மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. பட் அதுக்காக தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இது மாதிரி ஏதாவது எங்கள் பக்கம் பண்ண மாதிரி உங்களுக்கு ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு அதுதான் சொல்கிறேன். சரி, அதே மாதிரி சொர்ண கேரளாவுக்கு வந்து நமக்கு 3 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கு. அதுலேயும் நம்ம தான் சொன்னோம் இல்லையா, நம்ம வந்து அதுலேயும் 919 அப்படிங்கிற அந்த பேட்டர்ன் மேட்ச் பண்ணி கொண்டு வந்தோம். அது நமக்கு செமையாக ஒர்க் அவுட் ஆகிருந்தது. அது மாதிரி ஏதாவது ஒரு ஒர்க் அவுட் ஆனால் நீங்கள் எடுத்துக்கலாம். 3 7, அதே மாதிரி பி போர்டு 8 0 அப்படிங்கிற 2 நம்பருக்கான வாய்ப்பும், சி போர்டில் வந்து 2 அல்லது 1 1ஆம் நம்பர். இதுலேயும் நமக்கு பேசிக்காக 1ஆம் நம்பர் கிடச்சிது. அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். இதுக்கான வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இதே மெத்தடை பயன்படுத்தி நமக்கு பேட்டர்ன் மெத்தட்லேயும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் இருந்துச்சு. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். ஏன்னா இது நமக்கு ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நான் தெரிய வந்திருக்கு. நான் அதனால தான் சொல்கிறேன். சரியானா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் ஏ போர்டில் 10 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு நேற்று வந்துருச்சு 0. சரிங்களா? 1ஆம் நம்பர். ஏன்னா நமக்கு முந்தா நாள் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10ஆம் தேதி வந்து 0 19 ஒரு நம்பர் அடித்தாங்க, அதில் வந்துச்சு. அடுத்து நமக்கு 4ஆம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட வந்து நமக்கு ட்ரா ஆடுனா தான் உங்களுக்கு இது மூவ் ஆகும். ட்ரா ஆடலைன்னா இது எத்தனை நாள் ட்ரா ஆடாமல் இருக்காங்களோ அது வரைக்கும் இந்த பெண்டிங் நம்பர்லாம் மூவ் ஆகாது, அப்படியே தான் நிற்கும். சரிங்களா? ஏன்னா அதே கணக்கு தான் வரும். ஏன்னா ஆடனா மட்டும்தான் நமக்கு இங்கே கணக்கு வரும். சும்மா வெறும் ஆடாமல் நம்பர் 4 மட்டும் கடந்தால் வராது. சரி, அதனால சொல்கிறேன். அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர், 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போல் 7, பி போல் 0, சி போல் 2. அடுத்து நமக்கு 0 பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போல் 0, பி போல் வந்து நமக்கு 5, சி போல் 11. அடுத்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 20, 12, 13. ஏன்னா இது வந்து 3 போர்டுமே பெண்டிங். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா நீங்கள் உங்கள் எங்கேயாச்சும் உங்களுக்கு ஒரு இடத்துல கிளிக் ஆகி நீங்கள் டக்குன்னு வின்னிங் எடுத்துட மாட்டீங்களாங்கிற கணக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. இதை வச்சு நம்ம ரொம்ப நேரம் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. நான் அதை சொல்லவே இல்லை. இது மொத்தமாக இது ஒரு வீடியோவை ப்ளே பண்ணி விட்டு டப்புன்னு போட்டு விட்டு போயிடுவேன் நான். அதை வச்சு சொல்ல நான் எதுக்கு சொல்கிறேன்னா இது மாதிரி உங்களுக்கு கணக்கில் வருதா? 4 நம்பரை பாருங்கள், இப்படி 3 நம்பர் கெட்டியாக நிற்கிதா? அதனால தான் சொல்கிறேன். இது மாதிரி நீங்கள் டக்குன்னு பார்த்துக்கோ எனக்கு கிடைச்ச நம்பரே தாங்க நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு யாருக்காச்சும் ஒரு ஐடியா கிடச்சிதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம்ல, அதுக்கு தான் சொல்கிறேன். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போல் 8, பி போல் 5, சி போல் 3. அடுத்து 4ஆம் நம்பர் 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் 2 பக்கம் 4, சி போர்டில் மட்டும் ஒரு 6 நாள் 15 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் சி போர்டில் வந்து வர வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம்னா அதிகமான உங்களுக்கு இது வரைக்கும் வராத நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் 6ஆம் நம்பர் வந்து நமக்கு வரல. இந்த மாதம் இது வரைக்கும் ப்ளே பண்ணல, 6ஆம் நம்பர் வரல, அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி 7ஆம் நம்பர் அப்படி தான். 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் மட்டும்தான் 7ஆம் நம்பர் கொடுத்தாங்க ஒரு போன ட்ராவில். அதுக்கப்புறம் இன்னும் ஏ போர்டில் ஒரு 11 நாளாகவும் பி போர்டில் ஒரு 33 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் வந்து ஒரு போர்டு மட்டும் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. 19 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 20 நாளாக நமக்கு சி போர்டில் வந்து 0 நிற்கிது. சரியா? இப்போ இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால தான் நம்ம சொல்லி கொடுக்குறோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நீங்கள் இதை தான் வரப்போகுதுன்னு நம்ம சொல்ல வரல. இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரியா? அதே மாதிரி வந்து நமக்கு 716 அப்படிங்கிறது வந்து நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்துருந்தாங்க போன நேற்று அடிக்கப்பட்டதில். அதே போக 327ங்கிறது ரிசல்ட்டு. அதே மாதிரி 601ங்கிறது ட்ரா நம்பர். இது வந்து காருண்யா ப்ளஸுக்கு, புரியுதுங்களா? அதே மாதிரி 929 அப்படிங்கிறது யாரோடது? ஏற்கனவே karunya ப்ளஸ் ஆடப்பட்ட நம்பர். சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம இந்த ட்ரா இன்னும் கூட மேட்ச் ஆகிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா, எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு 9 நம்பர், ஆல் போர்டு 9 நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. யாருக்காச்சும் இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி அடிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா 2 ட்ரா ஒரே டைமில் வைக்கிறதுனால அது எப்படி வேணாலும் நமக்கு ஆடுவாங்க. பட் பார்ப்போம். ரெகுலர் ட்ரா மாதிரி இருந்தால் நம்ம ஈஸியாக சொல்லிடலாம் இந்த நம்பர் இது அப்படின்னு. சரியா? ஏன்னா அவசரத்தில் அடிக்கிறாங்க, பார்ப்போம். அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கிற மாதிரி காமிச்சது யாருக்காச்சும் 3ஆம் நம்பர் உங்களுக்கு கணக்கில் வருது அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க.
எனக்கு 3ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருந்துச்சு. ஏன் 3ஆம் நம்பர் வரணும் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிற மாதிரி தான் தெரியுது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஆல் போர்டில் 3ஆம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. சரியா? இருக்குதாங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துக்கலாம். 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் நம்பர் கொடுக்குறோம். 5ஆம் நம்பருக்கான பேசிக்கான ஒரு ஐடியாலஜி இருக்குது. ஏன்னா 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வர மாதிரி தான் தெரியுது. ஏன்னா உங்களுக்கு நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி கொடுத்துருக்காங்கன்னா 3 7 2 கொடுத்தாங்களா? அப்போ 2க்கு 5, 7க்கு 5, 3க்கு 5ன்னு 3 போர்டுக்குமே 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம் இல்லையா? இப்போ வந்து நமக்கு கிடைச்ச நம்பர் 327 இல்லையா? அப்போ இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள், 9 நம்பர் வரலாம். 3க்கு 9 சூப்பராக வருமா? வரும். அடுத்து நமக்கு 2ஆம் நம்பருக்கு 9 நம்பர் அருமையாக வரும். 7ஆம் நம்பருக்கு 9 நம்பர் அருமையாக வரும். சரியா? இது மேட்ச் ஆகும். இது வந்து எதனால் அங்கே இது மேட்ச் ஆகுது? பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் ஒரே ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. அதிகமாகலாம் பெண்டிங்கில் இல்லை, ஒரே ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் ஒரு சில காரணங்களால் 9 நம்பர் வர மாதிரி தெரிஞ்சுது, அதனால் கொண்டு வர இருக்கான்னு பாருங்கள். அதே போல் நமக்கு 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே தான். 5ஆம் நம்பர் 3க்கு 5ங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர். அப்போ இதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பலமாக வரக்கூடிய நம்பரில் இது எப்பவுமே இது வந்தால் இது வரும் அப்படிங்கிற ஒரு ஆல்டர்னேட் கணக்கு இருக்குது. அந்த கணக்கை மீறி வராது. சரியா? அதனால் நீங்கள் அதை பேஸாக வச்சு இதை ஆட முடிஞ்சால் பாருங்கள். கண்டிப்பாக எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக வந்து நம்ம இன்னும் ஒரு சில நம்பர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 1ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக இருந்துச்சுங்க. ஏன்னா 1ஆம் நம்பர் கொஞ்சம் சீப்போர்டில் எதுவும் அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு அன்றைக்கி காமிச்சது. 10ஆம் தேதி நம்ம வீடியோ போடும்போது, அதாவது உங்களுக்கு 1ஆம் நம்பர் எதுவும் வருதான்றதையும் பாருங்கள். 10ஆம் தேதி நம்ம வீடியோ போடும்போது நம்ம என்ன சொன்னோம், ஒருவேளை வந்து நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. இதை தாண்டி ஏதாவது எனக்கு இல்லைங்க, நீங்கள் கொடுக்குற நம்பர் எனக்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்குது, நான் கொடுக்கக்கூடியது இதுதான், இல்லைங்க எனக்கு ரொம்ப ஆப்போசிட் நம்பராக தாங்க காமிக்குது, 6ஆம் நம்பர் அல்லது 8ஆம் நம்பர் இது மாதிரி வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கொடுக்கக்கூடிய நம்பர் 9351 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் நிறைய நிறைய இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருக்குன்னு தெரியும் எனக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இல்லைங்க 8ஆம் நம்பர் தாங்க வரும், இல்லைங்க 6ஆம் நம்பர் தாங்க வரும் அப்படிங்கிற நிறைய டிபேட் போயிட்டுருக்கு. பட் இருந்தாலும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா 9351 அப்படிங்கிற நம்பர் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி எனக்கு காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது இது மாதிரி வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் நம்ம இன்றைய பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நான் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்தளவுக்கு பெரிய அளவில் வந்து எக்ஸைட்மெண்ட் கிடையாது. ஏன்னா ஒரு நமத்து போன, அதாவது நம்ம சூட்டோட சூடு அடிக்கும் போது அதோட அந்த தண்ணியில் நினச்ச தீக்குச்சியை பற்ற வைக்கிறது எப்படி இருக்கும், அது மாதிரி தான் இருக்கும். அதனால் அடுத்தடுத்த ட்ராக்கள் விளையாடும் போது அது கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும், கொஞ்சம் இதாக இருக்கும். இடையில ஒரு நாள் தொய்வு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆடும்போது யாருக்குமே அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்காது. புரியுதுங்களா? அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னா பாருங்கள். இப்போ வந்து நம்ம அதே மாதிரி டியர் தயவுசெய்து சொல்கிறேன் கேளுங்க, டியர் யாராவது விளையாடுற மாதிரி இருந்தால் நீங்கள் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சூப்பராக கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக நமக்கு நேற்றுலாம் கூட பார்த்தீங்கன்னா நேற்று சூப்பராக ஒரு வின்னிங் கொடுத்தார். நேற்று காலையில் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் பண்ணிட்டார். ஏன்னா நமக்கு ஃபுல் டீஸில் அடிச்சிருக்கலாம். அதே மாதிரி இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அருமையான வின்னிங்கு. தொடர்ந்து நம்ம டியர் நம்ம அதிகமாக விளையாண்டுட்டு இருக்கோம். சூப்பராக வின்னிங் வந்துட்டு இருக்கு. வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லைனா சொல்லவே மாட்டேன், வின்னிங் வேணா நீங்கள் வரலங்க பார்த்துக்கலாங்கன்ட்டு போயிடுவேன். வின்னிங் வர்றதுனால நம்ம சொல்கிறோம். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா இது எந்த ட்ரா எதுக்கு ஆடுவாங்கன்னு அப்படி ஒன்றுமே புரியல, ஒரே குழப்பமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த 2 நாளுமே அப்படி தான் தொடர்ந்து. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெகுலராக வின்னிங் வரப்போ உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. சரி, அது கூட நீங்கள் கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். 9ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க, 1ஆம் நம்பர் மேலே கண்ணு வைங்க, 3ஆம் நம்பர் மேலே கண்ணு வைங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது, இருக்கான்னு பாருங்கள். அதுக்குள்ளே வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு ஏதாவது நம்பர் இருந்தாலும் அதையும் போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ நான் கொடுத்ததே தான் வரணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்மளும் ஒரு கணக்கு எடுத்து தான் கொடுத்துருக்கோம். நான் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கணக்கு தேடி கண்டுபிடிச்சிருக்கணும் அதை தான் உங்களுக்கு கொண்டாந்து கொடுக்கணும் தவிர நானும் ரேண்டமாக கொடுக்க முடியாது. அது முதல்ல புரிஞ்சுங்க. எத்தனை நாளைக்கு கொடுக்கலாம்? ஒரு நாளைக்கு கொடுக்கலாம், 2 நாளைக்கு கொடுக்கலாம். வரலைன்னு என்ன பண்ணுவீங்க? அப்படிலாம் கிடையாது. நம்மளுடைய எஃபெக்டை போட்டு கொண்டு வரோம், அது கண்டிப்பாக மேட்ச் ஆகும், 100% மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நம்ம அதுதான் சொல்லியிருந்தோம். பேட்டர்ன் மெத்தட்லேயே உங்களுக்கு இருக்குதான்றதையும் பாருங்கள். அந்த கணக்கு நான் அதுலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தேன். அது வந்து பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் என்ன வருது அப்படின்னா இருக்கு பாருங்க. இதில் வந்து நமக்கு 03 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கா. இதில் வந்து நமக்கு இந்த 8ஆம் நம்பருக்கான சான்சஸ் கிடச்சிது ஏ போர்டில். அதை நீங்கள் தெளிவாக சொல்லிடுறேன். இருங்க, ஏன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஒரு 5 நிமிஷம். ஏன்னா அது வந்து சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. 0 3 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏற்கனவே பேட்டர்னில் இருந்துச்சு. அது ஒரு அருமையான மெத்தடு. அதே மெத்தடை பயன்படுத்தி நம்ம 3ஆம் நம்பர், அதே மாதிரி பி போர்டில் 3ஆம் நம்பர் எப்படின்னா உங்களுக்கு 1 2 3, அதே மாதிரி 7, இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நேற்று கொடுக்கப்பட்ட பேட்டர்ன் நானும் கூட ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா கூட பக்கவாக செட் ஆகுதுன்னு யோசிச்சேன். 8 3 7, சரிங்களா? இது மாதிரி மேட்ச் ஆகிருந்தது நேற்று. அதில் வந்து 9 நம்பர், 9 நம்பர் ப்ளஸ் 1ஆம் நம்பர், சரிங்களா? இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகிருந்தது நேற்று. யாராவது இருந்தால் எடுத்துங்க, சும்மா நம்ம ஒரு ரேண்டமாக கொடுக்குறோம். ஏன்னா இது மாதிரி தான் வரணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. பேட்டர்னில் சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. என்னடா கரெக்டாக மேட்ச் ஆகுது அப்படின்னு எதிர்பார்த்தோம், அது மாதிரி மேட்ச் ஆயிருக்கு. இது ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா நாம் கொடுத்துருக்கிறதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால தான் நான் அதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன், இருக்குதான்னு பாருங்கள். சரிங்களா? இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கன்னா திரும்ப தான் சொல்கிறேன். ஏன்னா நமக்கே நிறைய குழப்பங்கள் இருக்குது. ஏன்னா 2 ட்ரா எந்த ட்ராவுக்கு வின்னிங் அடிப்பாங்க, எப்படி அடிப்பாங்க ஒன்றுமே புரியாது. அதனால் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள், வாய்ப்பு இருக்கும்.